சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட்டின் இந்திய அணி தலைவர் rohit sharma மீது காங்கிரசின் பேச்சாளர் முன்வைத்த விமர்சனம் தற்போது சர்ச்சைக்கு உள்ளாகியிருக்கிறது. இந்திய தலைவர் rohit sharma தற்போது கொழுப்பு நிறைந்தவராக இருப்பதால் அவர் தமது உடல்நிலையை குறைக்க வேண்டும் என்றும், ஏனைய இந்திய வீரர்களை பொறுத்தவரையில் அவர் ஒரு சாதாரண வீரர் என்றும் காங்கிரசின் பேச்சாளரான shama mohammad தெரிவித்திருந்தார். இது தற்போது சர்ச்சையாக மாறியிருக்கிறது. இதனையடுத்து பாரதிய ஜனதா கட்சி உட்பட்ட பல்வேறு விளையாட்டு அமைப்புகளும் இது தொடர்பில் கண்டனங்களை எழுப்பியிருக்கின்றன. உலக கிண்ணத்தை வென்று கொடுத்த ஒரு கிரிக்கெட் வீரருக்கு எதிராக காங்கிரஸ் கட்சியின் இவ்வாறான நிலைப்பாடு வருந்தத்தக்கது என்று பாரதிய ஜனதா கட்சி தெரிவித்திருக்கிறது. எனினும் காங்கிரஸ் கட்சியின் அதிகாரத்துவம் இந்த கருத்து தனிப்பட்ட கருத்து என்றும் கட்சியின் கருத்து அல்ல என்றும் தெரிவித்திருக்கிறது. அத்துடன் இந்த கருத்தை வெளியிட்ட shama mohammad இது தொடர்பாக எச்சரிக்கப்பட்டுள்ளதாகவும் காங்கிரசின் தலைமை பீடம் தெரிவித்திருக்கிறது. எனினும் இதற்கு பதிலளித்துள்ள shama mohammad, இந்திய அணியை பொறுத்தவரையில் கபில் தேவ், டெண்டுல்கர், விராட் கோலி போன்றோரின் உடல் தகுதியை பொறுத்தவரையில் rohit sharma பருமனாக இருப்பதாகவும் அவர் எடையை குறைக்க வேண்டும் என்றும் தாம் வலியுறுத்தியது ஒரு சாதாரண வீரருக்கு வழங்குகின்ற அறிவுரையாக இருக்கும் என்று குறிப்பிட்டார். மற்றபடி அவரை உடல் ரீதியாக விமர்சிக்க வேண்டும் என்று தாம் எதனையும் கூறவில்லை என்றும் shama mohammad குறிப்பிட்டிருக்கிறார். எனினும் rohit sharma மீது காங்கிரஸ் கட்சியின் பேச்சாளர் முன்வைத்த விமர்சனம் தற்போது பேசு பொருளாக மாறியிருக்கிறது. கொழும்பிலிருந்து கண்டியை நோக்கி நிர்வாணமாக உந்துருளி ஒன்றில் பயணித்ததாக கூறப்படும் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். 23 வயதான இவர் கொழும்பிலிருந்து கண்டிக்கு நிர்வாணமாக பயணம் செய்திருக்கிறார். நேற்று காலை இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இதன் போது அவரை பல்வேறு இடங்களிலும் காவல்துறையினர் கைது செய்ய முற்பட்ட போதும் அவர் உந்துருளியில் தப்பிச் சென்றிருக்கிறார். இதனையடுத்து கடுகண்ணாவ பகுதியில் வைத்து வீதி தடைகள் போடப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் அவரை மனநல வைத்தியரிடம் முன்னிலைப்படுத்தப்பட்டு பின்னர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அமெரிக்காவில் அதிகாரப்பூர்வ மொழியாக ஆங்கிலம் பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. கடந்த சனிக்கிழமை அன்று இது தொடர்பான ஆவணத்தில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கையெழுத்திட்டிருக்கிறார். இதனையடுத்து இதுவரை காலமும் வெள்ளை மாளிகையில் அதிகாரப்பூர்வமாக பயன்படுத்தப்பட்டு வந்த ஸ்பானிய மொழி அகற்றப்பட்டிருக்கிறது. சர்வதேச தொடர்புகள் மற்றும் புலம்பெயர்ந்தோருக்கான நல்லுறவு உட்பட்ட அனைத்து விடயங்களிலும் ஆங்கிலம் முக்கியமான மொழியாக கருதப்படுவதால் அந்த மொழியை அமெரிக்காவின் அதிகாரப்பூர்வ மொழியாக மாற்றுவதற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முடிவெடுத்திருக்கிறார். இலங்கையில் அண்மையில் இடம்பெற்ற நீதிமன்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் சூத்திரதாரியாக கருதப்படும் செவ்வந்தி என்ற பெண் தற்போது இந்தியாவுக்கு தப்பிச் சென்றிருக்கலாம் என்ற சந்தேகம் எழுப்பப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக இந்திய காவல்துறைக்கு இலங்கை காவல்துறை விசேட கோரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறது. இதன் அடிப்படையில் செவ்வந்தியின் விவரங்கள் இந்திய காவல்துறைக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னர் கொழும்பின் பிரதான நீதிமன்றத்துக்குள் இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இதன் போது பாதாள உலக குழுவின் தலைவர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். எனினும் அவரை சுட்டுக் கொண்டவர் தப்பிச் செல்லும் போது கைது செய்யப்பட்டார். அவர் கைது செய்யப்பட்ட போதும் அவருக்கு துப்பாக்கியை நீதிமன்ற வளவுக்குள் வந்து வழங்கியதாக கூறப்படும் செவ்வந்தி என்ற இந்த பெண் தற்போது தலைமறைவாகி இருக்கிறார். காவல்துறையும் தொடர்ந்து தேடுதல்களில் ஈடுபட்டிருக்கிறது. எனினும் கூட இதுவரை அவர் கண்டுபிடிக்கப்படவில்லை. இதனையடுத்து அவர் இந்த சம்பவத்தின் பின்னர் இந்தியாவுக்கு தப்பிச் சென்றிருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்திருக்கிறது. அதே நேரம் தொடர்ந்தும் இலங்கைக்குள்ளும் அவரை தேடும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதற்கிடையில் முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னகோனும் குற்றச்சாட்டு ஒன்று தொடர்பில் தொடர்ந்தும் தேடப்பட்டு வருகிறார். எனினும் இதுவரை அவர் சரணடையவில்லை. அதே நேரம் கைது செய்யப்படவும் இல்லை.